வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மரத்தடி லைக் கீழே இருக்கிற ஒரு பட்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கருப்பசாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட திண்டுக்கல் எல்லையில் இருக்கிற புதுவாடி கிராமம். இந்த புதுவாடி கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு ரயில் ஓரமாக இருக்குது. இது ரயில் ஓரத்தில் இருக்கனால இது வண்டி கருப்பண சுவாமி கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மரத்தடியில் இயற்கையோட இயற்கையாக வந்து மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் புயல் வந்தாலும் இதுக்கு எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி இதோடவே இருக்கிற இந்த மாதிரி தெய்வங்களுக்கு என்றைக்குமே வந்து சக்திகள் அதிகம், வைக்கிற வேண்டுதல்கள் பலிக்கும், பிரார்த்தனைகள் பலிக்குங்கிறது ஐதீகம். இது நிறையா என்னுடைய அனுபவத்திலே நான் உணர்ந்திருக்கேன். சுற்றி இருக்கவங்களும் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதனுடைய தொடர்ந்து வழிபாட்டு முறை இல்லாமல் அதனுடைய கோயிலினுடைய உரிமைதாரர்கள், அது கோயிலுக்குன்னு ஒருத்தர் பொறுப்பாக வச்சுருப்பாங்கல்ல, அவங்க அதை ஒரு முறையாக பண்ணுறதில்லை. அதனால அது அப்படியே வந்து பராமரிக்காமல் கிடக்குது. ஆனால் அந்த தெய்வ முறையாக எடுத்து பராமரிக்கிறப்ப அந்த கோவில் வந்து விஸ்தீரணமாக பிரபலம் அடையுது. அந்த மாதிரி பிரபலம் அடையாத ஒரு கோவில்கள் தான் இது. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையாக இருக்க கோவில்கள் எங்கேயுமே உங்கள் ஊர்லையா இருக்கட்டும் எந்த ஊர்லையா இருக்கட்டும் இது எல்லாத்துக்குமே வந்து சக்திகள் அதிகம். ஏன்னு சொல்லி கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரமும் வருடா வருட வருடம் வருஷக்கணக்கில் இது இயற்கையோட இயற்கையாகவே இருக்குது. காற்றாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், எல்லாமே பஞ்சபூதங்களோட ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கிறனால எந்த விதமான ஒரு ரசாயன கலப்பீடுகள், வேற ஒரு துஷ்ட எண்ணங்களோடு வர்றவங்களுக்கெல்லாம் நெருங்க விடாமல், கெட்ட எண்ணங்களோடு வர்றவங்களுக்கெல்லாம் இல்லாமல் இயற்கையோட இயற்கையை கலந்துருக்கிறதுனால இந்த மாதிரி தெய்வங்களுக்கு எப்பயுமே வேல்யூஷன் அதிகம். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாட்களில் ஆடி பௌர்ணமி, ஓ பங்கு பங்குனி, தை மாதம் இந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி தெய்வங்களை வந்து குடும்பத்தோடு வழிபடுறப்ப நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்கள் ஊர்லேயும் இது போல் இருக்கிற இந்த மாதிரியான மரத்தடி கோவிலில் இருக்கிற தெய்வங்களை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. எந்த தெய்வமாக இருக்கட்டும், ஐயனாராக இருக்கட்டும், கருப்பசாமியாக இருக்கட்டும், முனியசாமியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அதை வந்து தொடர்ந்து வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.